இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்றைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 128வது சங்கீதம் முதல் வசனம்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. இதை பார்க்கும்போது கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயப்படணும், அவருடைய வழியில் நடக்கணும். இது ரெண்டும் செய்தால் என்ன கிடைக்கும்? அவன் பாக்கியவானாய் இருப்பான். ஆகவேதான் இது எழுதினது யாரு? சலோமோன் ஞானி எழுதுகிறாரு. சலோமோன் ஞானி எழுதுகிறாரு. அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிறபடியினால், அதாவது தேவனுக்கு பயப்படுகிறதான ஒரு பிள்ளைய தேவன் என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிப்பார். அதான் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்கும். அப்போ கர்த்தருடைய வழியில் நடக்கிறவனுக்கு என்ன உண்டாகும்? அவன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான். அடுத்து என்ன பண்ணுகிறது? அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சாலொமோன் ஞானி சொல்கிறாரு. அப்போ இங்க பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு வரும் ஆசீர்வாதங்கள் என்னவென்றால், அவன் வீட்டிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். வீட்டிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், தேசத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். வீட்டிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், ஜாதிகள் நடுவிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். வீட்டிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், அவன் சொந்த பந்தங்களுக்கு முன்பாக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான் என்று இங்க பார்க்கிறோம். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறதான ஒரு மனிதனைத்தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எல்லோரும் ஆசீர்வாதங்கள் இருக்கலாம். சில வேளை எல்லோரும் அநேகர் நல்ல நன்மையாய் நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், தேவனை நேசிக்கிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு வரும் ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. அவன் எல்லா இடத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டதான ஒரு மனிதனாய் இருப்பான் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அப்ப கர்த்தருடைய வழியில் யார் யாரெல்லாம் நடந்தார்களோ, கர்த்தருக்கு பயந்து யார் யாரெல்லாம் இருந்தார்களோ, அவர்களை தேவன் ஆசீர்வதித்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. பாருங்க, வாசிங்க. ஆபிரகாமை நாம் பார்த்தால், வாசிங்க. ஆபிரகாம், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க. ஆதியாகமம் 22வது அதிகாரம் 12வது வசனம்.
அப்பொழுது அவர்,
அப்பொழுது அவர்
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல்
நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்
எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன்.
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன்.
அப்ப இங்க பார்க்கும்போது எப்படி தேவனுக்கு பயப்படுகிறான்? தன்னுடைய ஏக சுதகன் என்றும் ஒரே ஒரு மகன், எத்தனாவது வயதில? 100வது வயதிலே ஒரு மகனை தேவன் கொடுத்தார். அந்த மகனை தனக்கு சொந்தம் என்று பாராட்டாமல், தன்னுடைய சொந்த மகன் என்று அவன் பொருட்படுத்தாமல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொன்னதான வார்த்தைக்கு பயந்து அவன் என்ன செய்கிறான்? அவன் பலி செலுத்துகிறான், பலி செலுத்த கொண்டு போகிறான். அப்போ இங்க சொல்லப்படுகிறது, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எதனாலே அறிந்திருக்கிறார்? பலி செலுத்த கொண்டு போய் பலிபீடத்தின் மேல் நிறுத்தி கொண்டு கட்டை மேலே கட்டி, கட்டை அதாவது முதல்ல கட்டை வைக்கிறான். அதற்கு மேல் தன்னுடைய ஒரே மகனை கையையும் காலையும் கட்டி அதன் மேலே படுக்க வைக்கிறான். படுக்க வைத்து தன்னுடைய முகத்தை அவன் அதாவது கொடூரமாக நினைக்கிறான். என்றால் தன்னுடைய மகனை அப்போது அவன் பார்க்கவில்லை, அவன் தேவனை தான் பார்க்கிறான். அப்போ இதற்கு முன்பாக நாம் பார்க்கும்போது அவன் அதாவது வாசிங்க எட்டாவது வசனம் வாசிங்க.
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார்.
அதற்கு அபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றார். அப்புறம் இருவரும் கூடி போனார்கள். ஹல்லேலூயா. இங்க பார்க்கும்போது தன்னுடைய மகன் மேல என்ன பண்றான்? அதாவது அபிரகாம் தன் மகன் வேலைக்காரர்கள் எல்லாருமாக சேர்ந்து விறகு எல்லாம் எடுத்துக்கொண்டு, விறகு கத்தி நெருப்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நேராக மோரியா மலைக்கு போகிறாங்க. அப்ப போகிற வழியில யாரிடத்திலும் தன்னுடைய மகனாகிய ஈசாக்க பலி செலுத்த போகிறேன் என்று யாரிடத்திலும் சொல்லவில்லை. அது தேவனுக்கும் அபிரகாமுக்கும் மட்டும்தான் அந்த உடன்படிக்கை அந்த தெரியும். தன்னுடைய மகனுக்கு தெரியாது, தன்னுடைய மனைவியாகிய சாராளுக்கு தெரியாது, வேறு யாருக்கு தெரியாது, யாருக்கும் தெரியலை. ஆனால் தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படி, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அபிரகாம் இப்பொழுது பலி செலுத்தும்படியாக தன்னுடைய ஒரே ஒரு மகன், 100வது வயதில் கிடைத்த ஒரே ஒரு மகனை கொண்டு பலி செலுத்தும்படியாக கொண்டு போகிறான். போகும்போது தன் அதாவது வேலைக்காரர்களை கொஞ்சம் தூரத்தில் நிறுத்திவிட்டு, அதாவது ஒரு நாள் யாத்திரை நிறுத்திவிட்டு தன்னுடைய மகனோடு கூட போகிறான். போகும்போது தன்னுடைய வேலைக்காரர்கள்ட்ட சொல்லுகிறான், நானும் பிள்ளை ஆண்டானும் போய் பலி செலுத்திவிட்டு நான் வருவேன் என்று சொல்லவில்லை.
நாங்கள் வருவோம் என்று. அப்ப அவருக்கு தெரியும் ஆண்டவர் அந்த இடத்திலே அற்புதம் செய்வார் என்று ஆபிரகாமுக்கு தெரியும். ஆகத்தான் சொல்கிறான், நாங்கள் திரும்பி வருவோம், நான் மட்டும் வரமாட்டேன், என்னுடைய மகனோடு கூட நான் திரும்பி வருவேன் என்று ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரருக்கு சொல்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு தன்னுடைய மகன் மேல் விறகு வைத்துக் கொண்டு போகும்போது மகன் கேட்கிறான், ஈசாக்கு கேட்கிறான், அப்பா விறகு இருக்கிறது. அவனுக்கு தெரியும் பலி செலுத்துவதற்கு ஆடு வேண்டும் என்று ஈசாக்குக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது ஆடு கிடையாது, இரண்டு பேரும் தான் போகிறாங்க. விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, கத்தி இருக்கிறது, ஆனால் ஆடு கிடையாது. ஆக தான் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கு கேட்கிறான், அப்பா கேட்கிறான், அப்பா விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, கத்தி இருக்கிறது, பலிக்கான ஆடு எங்கே என்று கேட்கும் போது ஆபிரகாம் சொல்கிறான், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுக்கு பயப்படுகிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் பார்த்துக் கொள்ளுகிறவர், அவர் கருதுகிறதான மலை. ஹல்லேலூயா. மோரியா மலை என்பது ஆண்டவர் கருதுகின்றதான ஒரு மலை, ஒரு பர்வதம். ஹல்லேலூயா. ஆனால் ரெண்டு பேருமாக மலையின் மேலே ஏறுகிறாங்க. ஒரு பக்கத்தில் இருந்து ஆபிரகாமும் தன் மகனாகிய ஈசாக்கும் ஏறுகிறாங்க. ஆனால் மலையின் மறுபக்கத்திலிருந்து ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து மேலே வருகிறது. ஹல்லேலூயா. ஒரு பக்கம் ஆபிரகாமும் தன் மகனாகிய ஈசாக்கும் மலை மேலே ஏறிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பலிக்கான ஆட்டையோ என் தேவன் மறுபக்கத்திலே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. எல்லாம் அந்த எல்லாம் மேலே ஏறிவிட்டாங்க. தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை விறகு அடுக்கிறாங்க. விறகு அடுக்கி விட்டு தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை மேலே படுக்க வைத்து விட்டு என்ன செய்கிறான்? ஆபிரகாம் கத்தியை எடுத்து ஓங்க, அதாவது குத்துவதற்கு பலி செலுத்தும்படியாக ஓங்கும் போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. வாசிங்க 11வது வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர்
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார்.
வானத்திலிருந்து, ஆபிரகாமே, ஆபிரகாமே, அவன் இதோ அடியேன் என்றான்.
இதோ அடியேன் என்றார். ஹல்லேலூயா. அவன் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை பலி செலுத்தும்படியாக அந்த கத்தியை அப்படியே ஓங்கும் போது தூதன் அங்கே இருந்து கூப்பிடுகிறார், ஆபிரகாமே ஆபிரகாமே, நீ உன்னுடைய பிள்ளை என்றும் உன்னுடைய ஏக சுகதன் என்று பார்க்காமல் நீ எனக்காக நீ பலி செலுத்துவதற்கு நீ உன்னுடைய மகனை ஒப்பு கொடுத்தபடியினால், ஹல்லேலூயா, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன், நீ தேவனுக்கு கீழ்ப்படுகிறவன் என்று நான் உன்னை அறிந்து கொண்டேன் என்று தேவன் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் கருதுகிறதான ஒரு மலை உண்டு என்றால் அவர் ஹல்லேலூயா. ஓ, அந்த கர்மேல் பர்வதத்திலே அந்த கருதுகிற பர்வதம், தன்னுடைய பிள்ளைகளுக்காக அந்த கருதுகின்றதான அந்த பர்வதம் மலை, மோரியா மலை. ஹல்லேலூயா. இங்க பார்க்கும்போது, அடுத்ததாக பார்க்கும்போது ஆபிரகாம் கண்கள், அடுத்த வசனம் வாசிங்க, 13.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான்.
தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிட போகும்போது ஆண்டவர் பார்த்து கொண்டு மௌனமா இருக்கல. ஏனென்றால் மறுபக்கத்தில் இருந்து ஒரு ஆட்டுக்குட்டியை மேலே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. 3 வயது நிரம்புவதான ஒரு ஆட்டுக்குட்டியை ஆண்டவர் கருதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் பலி செலுத்துவான் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினாலே 3 வருடத்திற்கு முன்னதாகவே அந்த ஆட்டுக்குட்டியை தேவன் அதாவது பாதுகாத்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அந்த பழுதற்றதும் ஊனமில்லாததுமான ஒரு ஆட்டுக்குட்டியை ஆண்டவர் கருதி இருந்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நமக்காக கருதுகிற ஒரு தெய்வம் உண்டு, நமக்காக நம்மை விசாரிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. நம்முடைய பிரச்சனையை மாற்றும்படியாக, நம்முடைய வேதனையை மாற்ற, நம்முடைய துக்கத்தை மாற்ற, நம்முடைய அவமானத்தை மாற்ற ஒரு தெய்வம் உண்டு என்பதை மறக்க கூடாது. ஹல்லேலூயா. அவர் நமக்காக கருதுகின்ற மலை ஒன்று உண்டு. ஹல்லேலூயா. நீ தேவனுக்கு பயப்படுகிறதான மகனானால், நீ தேவனுக்கு பயப்படுகிறதான பிள்ளையானால் அவர் உனக்காக அவர் கருதி கொள்வார். ஹல்லேலூயா. நீ கலங்க வேண்டிய தேவையில்லை, நீ பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆபிரகாம் மகன் பிள்ளையை கூப்பிட்டு போகும்போது அவன் பயப்படவே இல்லை, அவன் கலங்கவே இல்லை. ஏனென்றால் அவர் எனக்காக கருதுகிறவர். ஏற்கனவே தன்னுடைய வேலைக்காரர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார், நானும் பிள்ளையாண்டானும் தேவனை தொழுது விட்டு நாங்கள் திரும்பி வருவோம் என்று அந்த விசுவாசத்தோடு கூட போனதான ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக வாசிங்க 15வது வசனம்.
கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு,
ஓ, இங்க பார்க்கும்போது முதல்ல ஆபிரகாமை கூப்பிட்டு என்ன பண்ணார்? பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே, அவனை கொலை பண்ணாத, பலி செலுத்தாதே என்று சொல்லுகிறாரு. இப்போது இரண்டாவதாக கூப்பிடுகிறாரு. கர்த்தருடைய தூதரானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன்னுடைய ஏக சுதன் என்றும் பாராமல் என்னை அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியினால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் என்ன பண்ணாரு? அந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. யாரு? அபிரகாமினை மட்டுமல்ல, அவன் சந்ததியை. அபிரகாம் சந்ததி யாரு? இப்போது இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறதான அவர்கள்தான் அவருடைய சந்ததி. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததான ஒரு அபிரகாம தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறார்? அபிரகாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, அபிரகாமே நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அபிரகாம் கானானுக்கு போனான். ஆனா இங்க என்ன சொல்கிறாரு? நீ எல்லாவற்றையும் விட்டு நான் போனபடினால நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக அவர் ஒன்று செய்தபடியினால் ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுக்கிறாரு, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. நான் உன் சந்ததியை ஆசீர்வாதிக்கவே ஆசீர்வதித்து வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருக்களுடைய எதை மிதிப்பாங்க? என்ன வீட்டு வாசல மிதிப்பாங்க. அப்ப ஆண்டவர் அன்றைக்கு சொன்னதான அபிரகாமுக்கு எத்தனையோ கிறிஸ்துவுக்கு முன்பாக சொன்னதான வாக்குத்தத்தங்கள் இந்நாள்களிலே இஸ்ரவேல் தேசத்திலே அது நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. 1900 வருடங்கள் இஸ்ரவேல் தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாடே இல்லாமல் இருந்தது. ஆனால் 1900 வருடங்களுக்கு பிறகு ஆண்டவர் சொன்னதான வாக்குத்தத்தத்தின்படி, ஆண்டவர் சொன்னதான தரிசனத்தின்படி அவர்களுக்கு ஒரு சொந்த தேசத்தை கொடுத்து, இஸ்ரவேல் தேசத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து கடற்கரை மணலை போல பெருக பண்ணி கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறவர். ஹல்லேலூயா. காரணம் என்னவென்றால் அந்த 128வது சங்கீதம் முதல் வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
அவன் பாக்கியவான்.
ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்போ அவர் வழியில நடந்ததான ஆபிரகாம ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார் பாருங்க. அவன் செய்தது என்ன? தன்னுடைய ஒரே ஒரு மகனை பலி செலுத்தும்படியாக கொண்டு போகிறான், கொண்டு போகிறான். யாரிடத்தும் சொல்லல, தன்னுடைய மனைவியிட்ட சொல்லல. மனைவியிட்ட சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பா? விட்டிருப்பாளா? போன போது அவன் சந்ததியை தேவன் அபரிதமாக ஆசீர்வதிக்கிறார். கடற்கரை மணலை போல ஆசீர்வதிக்கிறார். வானத்து நட்சத்திரங்களை போல ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவனும் அவர்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாதபடி, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக, இந்த யூத ஜனங்களுக்கு முன்பாக ஒருவராலும் எதிர்த்து நிற்க முடியாதபடி தேவன் அவர்களோடு கூட நின்று யுத்தத்தை செய்கிறார். ஹல்லேலூயா.